அதிமுக எல்லாம் அங்கே தான் போகுது, தேமுதிக உட்பட. இந்த சிதம்பரம் பிள்ளை பார்க்க இப்போ பெரும்பாலும் கொடுக்கறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஓரளவுக்கு இங்கே கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா இந்த குண்டு வெடிப்புக்கு பின்னாடி கொஞ்சம் சென்சிட்டிவ் நகரமாக இருக்கிறனால ரொம்ப கவனமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மற்ற பக்கம் இல்லையோன்னு ஒரு சந்தேகம் வேறு வருது.
இல்லை, இது வந்து இது வரைக்கும் பிரச்சார கூட்டம் அப்படின்னு சொன்னால் நடு ரோட்டில் தான் நடத்துகிறாங்க. அதில் வந்து கூட்டத்தை வந்து பெரிய அளவுக்கு கொண்டு வந்து திரட்டுறாங்க. நீங்கள் வந்து மற்ற கட்சிகளில் வந்து நிர்வாகம் வந்து சரியாக செயல்படுவாங்க. ஒரு ஒரு அமைப்பு முறை வந்து சரியாக இருக்கும். அவன் சொன்னால் இவன் கேட்பான், இவன் சொன்னால் அவன் கேட்பான். இங்கே சொன்னால் கேட்குறதுக்கு யாரும் இல்லை.
ஆள் இல்லை.
நீங்கள் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லையா, உங்களுடைய நிர்வாகிகள், ஒரு ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், நீங்கள்லாம் ஃப்ளோரில் இருக்கணும். ஃப்ளோரில் இருந்து அந்த மீட்டிங் முடிஞ்சு போகிற வரைக்கும் உங்கள் கண்ட்ரோலில் அந்த இடத்த வச்சுருக்கணும். இதைய சரியாக திட்டமிடலைன்னா இந்த மாதிரியான பிரச்சனை வந்துடுது. இது இன்னொன்று, மற்ற அரசியல் கூட்டத்துக்கும் விஜய்க்கு வர்ற கூட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
எந்த மாதிரி?
மற்ற அரசியல் கூட்டங்களுக்கு வந்து அந்த பேச்சை கேட்கறதுக்கும், அவன் அந்த கட்சி நிர்வாகியாக இருக்கிறதுனால, தொண்டனாக இருக்கிறதுனால, நம்ம அங்கே ப்ரெசன்ட் ஆகி இருக்கணுங்கிறதுக்காக அவனுக்கு எல்லாமே தெரியும், பொறுப்புணர்வு இருக்கும்.
அவனுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது.
நம்ம வந்து கொஞ்சம் தள்ளி நிற்கலாம்
அவன் கூட்டிகிட்டு வந்த ஆளுகளையும் கூட்டிகிட்டு வந்து பத்திரமா கூட்டிகிட்டு போகணுங்கிற எண்ணம் இருக்கும் அவனுக்கு.
எண்ணம் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வேலை கூட்டம் இருக்குதுன்னு சொன்னால் அவனே தள்ளி நின்றுக்குவான். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது நடந்துருது.
ம் ம் அனுபவம் இருக்குது. ம் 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 ம்
ஆனால் இங்கே எப்படின்னா, இந்த மாதிரி அரசியல் கூட்டங்களுக்கு வர்றது அவங்களுக்கும் புதுசு,
ஆ
சரிங்களா? அவங்களுக்கு வந்து அந்த ரசிக மனப்பான்மை தான் இருக்குது.
சினிமா மாதிரி தான் உலகத்தையே நினைக்கிறாங்க.
நம்ம தலைவரை பார்க்கணும், ஃபேஸுக்கு ஃபேஸ் பார்க்கணும், பக்கத்தில் பார்க்கணும்.
ம்
அப்போ என்ன
விஜய்க்கு மாசு காட்டணும்,
ஆகும்னா, நீங்கள் வந்து ரோடு பெருசாக இருந்தால் கூட எல்லாரும் ஒரு புள்ளியில் குவியணும்னு நினைக்கிறான். அந்த இடத்துல தான் பார்க்கணும்னு நினைக்கிறான்,
விஜய்ங்கிற புள்ளியில் குவியணும்னு நினைக்கிறான்.
குவியணும்னு நினைக்கிறான். நீ தூரத்துல இருந்து பார்த்தா மூஞ்சி தெரியாது, அதே அவன் டிவிலேயே பார்த்துட்டு போயிடுவானே.
ஆமாம்,
அப்போ நேரில் எப்படி, நேரில்னா பக்கத்தில் பார்க்கணும், அந்த ஃபேஸை பக்கத்தில் நின்று பார்க்கணும், அவன் ரசிக்கணும், கொண்டாடணும். அப்போ அந்த மனநிலை அவனுக்குள்ளே ஏற்பட்டுச்சா, நான் அது தப்பா கரெக்டா அப்படிங்கிறதுக்குள்ளே அதுக்குள்ளே நான் போக வரல, யோசிக்க வேண்டிய விஷயம்.
அதெல்லாம் அவன் சைக்காலஜிக்கலாக யோசிக்க வேண்டிய விஷயம்.
இப்போ நம்ம குறிப்பிட்ட சப்ஜெக்ட் மட்டும் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு கூட்டம் வரும்போது இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணுற அந்த டீம் இருக்குல்ல, நமக்கு வர்றவன் இப்படி தான் இருக்கான், நமக்கு வர்றவனை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, நமக்கு வர்றவனை எப்படி பாதுகாப்பு கொடுக்கறது, இவன் இப்படி இல்லைங்கிறதெல்லாம் கிடையாது, இப்படி தான் இருக்கான், அது உங்களுக்கே ஏற்கனவே தெரியுது. அப்போ நம்ம எப்படி இதை நடத்துறது? ஒருவேளை இந்த இடம் நமக்கு சரியா வராதுன்னு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்கன்னா கேன்சல் பண்ணுங்க, நீதிமன்றத்துக்கு போங்க. நான் கரூரில் கூட்டம் நடத்தணும், ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடத்துறதுக்கு அவங்களுக்கு உரிமை உண்டு, கூட்டத்தை கூட்டுறதுக்கு உரிமை உண்டு. லட்சம் பேர் விஜய் வந்து கரூரில் பார்க்குறாங்கன்னா பார்க்கட்டும்.
அந்த லட்சம் பேர்த்த கூட்டக்கூடிய உரிமை அந்த கட்சிக்கு உண்டு. அந்த லட்சம் பேர் வந்து விஜயை பார்க்கக்கூடிய உரிமை அந்த லட்சம் பேர்த்துக்கும் இருக்கு. ஆனால் எந்த இடத்த செலெக்ஷன் பண்ணுறோம், இது ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல எப்படி பாதுகாப்பாக அந்த கூட்டத்தை நடத்துகிறோம், இது ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு பிரைம் மினிஸ்டர் வர்றாரு, என்ன பண்ணுவீங்க? தனியாக ஒரு இடத்துக்கு கூட்டுவீங்க. ஹெலிபேட் எங்கே இருக்கணும், எந்த இடத்துல வரணும், எப்படி போகணும், வெளியில் போகிறதுக்கு என்ன வழி, இதெல்லாம் பிளான் பண்ணுறோமா இல்லையா, திட்டமிடுறோமா இல்லையா? இதே திட்டமிடல் வந்து இந்த திட்டமிடலை வேற யாரு காவல்துறை வந்து சொல்லிக் கொடுக்குறாங்களா?
சரி, இந்த திட்டமிடல் அவங்க சரியாக பண்ணுனா மட்டும்தான் கூட்டம் நடத்த முடியும்னு காவல்துறைக்காவது ஒரு அதிகாரத்தை கொடுத்து வைக்கலாம்ல. இவங்க சும்மா சொல்லிட்டு பண்ணாம விட்டுட்டாங்கன்னா இந்த மாதிரி.
காவல்துறை வந்து இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஏமாத்துறீங்களா இல்லையாங்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி நான் பேசுகிறேன். காவல்துறை வந்து கண்காணிக்கணுங்கிறது ஒரு ஃபேக்டரு, சரிங்களா? காவல்துறை மேலே குற்றம் சொல்கிறீங்க, அது உங்கள் பிரச்சனை, நீங்கள் சொல்லுங்கள், சொல்லாமல் இருங்க. என்ன நடந்ததுங்கிறத நீதிமன்றத்தில் அதுக்குள்ளே காவல்துறை இப்படி சரியாக நடந்துச்சு நடக்கலைங்கிறதெல்லாம் நான் சொல்ல வரல. அவங்களுக்குள்ள உங்களுக்குள்ள என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீதிமன்றம் இருக்குது, பார்த்துக்குங்க. அதுக்குள்ளே இருக்கிற சப்ஜெக்டை வந்து ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மணிக்கணக்கில் விஜய் எத்தனை மணிக்கு வந்தார், எத்தனை மணிக்கு இந்த திட்டமிடல் நடந்துச்சு, எத்தனை மணிக்கு பிரச்சனையாச்சு, இதெல்லாம் வந்து ஸ்டடி பண்ணி ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் ரெக்கார்டு எடுத்து கொண்டு வந்து நீதிமன்றத்தில் கொண்டு போய் கொடுத்ததுக்கு பின்னாடி தான் நமக்கு தெரியும். ஸோ ஆனால் நமக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கா இல்லையா? இப்போ காவல்துறை வந்து இப்படியெல்லாம் பண்ணியிருக்கணும்னா நம்ம நிகழ்ச்சி காவல்துறை பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னா யாரு கிளாஸு?
நம்மளுக்கு தான்.
நம்மளுக்கு தான் லாஸ். அப்போ நான் எப்படி ரெஸ்பான்சிபிலிட்டியோடு இருக்கணும்? அப்போ நீங்கள் வந்து இப்போ எங்களுக்கு வந்து 1000 போலீஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து போலீஸ்காரங்கிட்ட நீங்கள் வந்து என்ன கேட்டிருக்கணும்? எவ்வளோ போலீஸ் போடுறீங்க? 500 பேர் போடுறீங்களா? பத்தாது, 1000 பேர் போடுங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து உட்காந்து அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணி அவங்க மாட்டேன்னு சொன்னாங்களா? இது எல்லாமே வரும் கேள்வி.
சரி, இப்போது 100% ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த கூட்டம் நடத்துகிறவங்க தானா? அரசுக்கும் போலீஸுக்கும் அதில் அதை நம்ம பேசவே மாட்டேங்கிறோமே.
அரசுக்கும் இருக்கு, அரசுக்கும் இருக்கு, அரசுக்கும் காவல்துறைக்கும் இருக்கு.
எந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ்?
நான் என்ன சொல்றேன்னா பிரைமரி ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்போ என் குழந்தை இருக்கு, என் குழந்தை ரோட்டுக்கு போகுது, சரிங்களா? ரோட்டில்
அம்மாவுக்கும் நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி முழுக்க இருக்குது.
இப்போ வந்து ரோட்டில் வந்து ஒரு வாகனம் வருது, சரிங்களா? என் குழந்தைய ரோட்டுக்கு போகாமல் வைக்கிறது என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி.
வைக்கிறது என்னோட பொறுப்பு. ம் ம்
ரோட்டில் அந்த குழந்தைய ஆக்சிடென்ட் ஆகாமல் அந்த வண்டிக்காரன் போகிறது வண்டிக்காரனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி.
ம் ம் ம்
நான் என்ன சொல்கிறேன்னா பிரைமரி எனக்கு அந்த குழந்தை ரோட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் அந்த குழந்தைய வந்து அப்போ அவனுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கான்னு கேட்டால் அவனுக்கு இருக்கு,
ம் ம் தேர்ட் பார்ட்டிக்கு வந்துடுது. அது இருக்குது. இல்லைன்னா மாட்டிக்குவான், அவனும் மாட்டிக்குவான்.
அவனுக்கு இருக்கு. நான் அவனுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைன்னு சொல்ல வரல.
இல்லை, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிற மாதிரி சட்டம் வகுத்து வச்சிருக்குது.
ஆனால் இது வந்து என் குழந்தை, சரியா?
ம்.
அதுக்கப்புறம் அவனுக்கு ஏன் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை? அவன் ரோட்டில் குழந்தை வருதுன்னா பார்த்து வரணும்ல. இது நான் பேசி பிரயோஜனம் கிடையாது. ஃபஸ்ட்டு பிரைமரி என் குழந்தை, என் குழந்தைய நான் பக்குவமாக பார்க்கணும். அதுக்கு பின்னாடி அடுத்தவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி பற்றி பார்த்துக்கலாம். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரச்சனையை பொறுத்தளவுக்கு காவல்துறை என்ன பண்ணியிருக்கு, என்ன பண்ணியிருக்கணும், எத்தனை போலீஸ் போட்டிருக்கணும், இன்னும் இதுக்கப்புறம் போலீஸ் போட்டிருக்கணுமா, இதெல்லாம் விவாதத்துக்குரியது தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல.
ம் ம் ம்.
பட் என்னன்னு கேட்டோம்னா பிரைமரி நமக்கு தாங்கிற பிரைமரி ரெஸ்பான்சிபிலிட்டி யார் நடத்துகிறோமோ அவங்க இவங்க எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணணும். அப்படி ஆர்கனைஸ் பண்ணி காவல்துறை ஒத்துழைக்கல, காவல்துறை இப்படி தான் இருக்கிறாங்க, காவல்துறை பண்ண மாட்டேங்கிறாங்க, அப்போ நம்ம என்ன பண்ணணும், காவல்துறைக்கிட்ட ஃபஸ்ட்டே பேசி காவல்துறை வந்து இந்த மாதிரி நான் பண்ண முடியாது, இவ்வளோ தான் போலீஸ் போடுவோன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஏற்கனவே நீங்கள் தெரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இடத்த மாற்றணும். உங்களுக்கு தனியான ஒரு இடத்த செலெக்ஷன் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் கூட்டம் போட்டிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே வராதில்ல.
இந்த விஷயமெல்லாம் விஜய்க்கு தெரியாமல் தான் நடந்திருக்குதுங்கிறீங்களா?
அதாவது நடந்துருச்சு, எனக்கு தெரியுமா தெரியாதாங்கிறதுக்குள்ளே நான் அசம்ஷனில் தான் ஆன்சர் பண்ணணும்.
ம். இல்லை, அப்போ நம்மளை விட அதிகமான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம்.
இல்லை நான் என்ன சொல்கிறேன், இது வந்து அசம்ஷன் தான்.
ஏன்னா ஒரு அரசியல் தலைவராக வர்றவருக்கு நீங்கள் அசம்சன், நானும் அசம்சன், அது விட்டுருவோம். ஆனால் ஒரு அரசியல் தலைவராக வர்றதுக்கு இதை விட அதிகமாக தெரிஞ்சிருக்குன்னு தானே.
இல்லை தெரியலனாலும் அந்த, அதாவது நீங்கள் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும்னு சொல்கிறேன்.
ம் ம்.
அதாவது நீங்கள் வந்து இப்போது காமராஜர் இருக்கார், காமராஜருக்கு வந்து எல்லாம் தெரியுமான்னு கேட்டால் தெரியாது. ஆனால் அந்த குழந்தை படிக்கணுங்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி அவருக்கு இருந்தா இல்லையா?
தெரிஞ்சிருக்கு,
அவருக்கு சப்ஜெக்ட் தெரியுமா? என்ன படிக்கணும்னு தெரியுமா?
தெரியும்.
எப்படி படிக்கணும்னு தெரியுமா?
ஆனால் படிக்கணும்னு தெரியும்.
படிக்கணும்னு தெரியும். அதுதான் பொறுப்பு. ஏன் கூட்டத்துக்கு வர்றவனை நான் பாதுகாப்பாக அனுப்பிச்சு வைக்கணுங்கிற அந்த பொறுப்பும் உணர்வும் நமக்கு வேணும். அதுக்கப்புறம் வந்து காவல்துறை என்ன பண்ணுச்சு, காவல்துறை தப்பாக நடந்தாங்களா, காவல்துறை ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா, காவல்துறை பற்றி என்ன பிரச்சனை, இதெல்லாம் நம்ம வந்து செகண்டரி தான்.
ம்.
அப்புறம் இது பார்த்தீங்கன்னு சொன்னால், அதான் நான் சொன்ன மாதிரி இது வந்து அரசியல் படுத்தப்படுது. இவங்க வந்து அவங்க மேலே குற்றம் சொல்கிறது, அவங்க வந்து இவங்க மேலே குற்றம் சொல்கிறது. இப்போ குற்றம் சொல்கிற இடத்துக்கு இது போயிடுச்சு. ஏன் ஆம்புலன்ஸ் வந்துச்சு? இப்போ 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 வந்து அரசியல் கூட்டங்களுக்கு இனிமேல் ஆம்புலன்ஸே வரக்கூடாது.
<laughs> இல்லை, இதில் வரக்கூடிய ஆரம்பத்திலிருந்து வரக்கூடியது போலீஸ் வந்து போலீஸ்கிட்ட 10,000 பேர் தான் இங்கே கூடுவாங்க, 60,000 பேர் கூடுறதுக்கான இடம் இருக்குது, இந்த வசதி கொடுங்கன்னு சொல்லி போலீஸ்கிட்ட கேட்டிருக்கு. 10,000 பேர் தான் சொல்லியிருக்குது, ஆனால் 40,000 பேர் வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு விஜய் மேலே, விஜய் ரசிகர்கள் மேலே எழுப்புகிற குற்றச்சாட்டு. அதுக்கடுத்து நீங்கள் சொன்ன மாதிரியான முழு பொறுப்பு, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது வந்து விஜய் கூட்டம் நடத்தினவருக்கு தான் வேணும். இன்னும் சொல்லப்போனால் அவங்களுடைய நிர்வாகிகளுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க.
இப்படி ஒன்று ஒன்றா வரும்போது போலீஸுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அவங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய கூட்டத்தை அனுசரித்து இதுக்கு விஜய்க்கு 1 லட்சம் கூட்டம் வந்திருக்கு, அடுத்து 1,10,000 வந்திருக்கு, இதுக்கு அதிகமாக தான் வரும். அப்படிங்கும்போது இந்த உஷார் நடவடிக்கை இல்லை இந்த மீட்டிங்கை ரத்து பண்ணி அவங்கள அனுப்புறதுக்கான வழியை பண்ணியிருக்கலான்னு கூட வருது.
சரி, நான் கேட்குறேன், இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு 25,000 பேர் கூடிட்டாங்க ஒரு கட்சிக்கு, தலைவர் வந்துகிட்டு இருக்கார்.
ம்.
காவல்துறை முடிவு பண்ணி அந்த கூட்டத்தை நிறுத்த முடியுமா? கூட்டம் கலைஞ்சிருச்சுன்னு சொல்லி நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை அந்த இடத்துல வந்து நின்று சொன்னால் என்ன நடக்கும்?
என்ன நடக்கும்? அதுதான் ஜனநாயகம்.
ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. அந்த இடத்துல ஒரு 25,000 பேர் இருக்கான், அந்த கட்சி தலைவர் விஜய் வந்துகிட்டு இருக்கார். நீங்கள் கூட்டம் அதிகமாக போச்சு, நெருக்கம் ஜாஸ்தியாக போச்சு, கூட்டம் கேன்சல்னு காவல்துறை சொன்னால்
அப்போ இதை சொல்ல வேண்டிய இடத்துலையும் விஜய் தான் இருக்கார்.
எஸ்,
அதில் முதலமைச்சரோ அமைச்சர் பிரதானிகளோ ஆளுங்கட்சியுமோ யாருக்குமே அதிகாரம் கிடையாது.
யாரும் முடிவெடுக்க முடியாது, யாரும் முடிவெடுக்க முடியாது.
ஒரே ஆள் விஜய் தான் எடுத்திருக்கணும்.
ஒரே ஆள் விஜய் தான் கேன்சல் பண்ணக்கூடிய அதிகாரம். அது அது அதாவது சுச்சுவேஷன்,
அந்த இடத்துல தான் சுளிக்கப்படுறார் விஜய்.
அதாவது அந்த சுச்சுவேஷன், அந்த இடத்துல இருக்கக்கூடிய முடிவெடுக்கக்கூடிய இடம் வந்து விஜய்க்கு தான்.
ம். சரி, ஒரு சினிமா கதாநாயகன் ஒரு இடத்துல பெருந்திரள் கூட்டம் கடந்து அப்படி நிற்கிது, விஜய் தான் கதாநாயகன் வச்சுட்டா கூட அங்கே இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர் கூட ஐயா நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள், அப்போ தான் இந்த கூட்டம் கட்டுப்படுன்னு சொல்லி சொல்லக்கூடிய கதாநாயகனாக இருக்கார் விஜய் சினிமாவில்.
ஆமாம்,
அந்த கதாநாயக தன்மை வந்து ஒரு தலைவனான பின்னாடி இல்லைன்னு நம்ம சொல்ல வேண்டியதாக தான் இருக்குது.
இல்லை, அதாவது அதை வந்து இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, நீங்கள் இவர் தான் கண்ட்ரோல் பண்ணணும்.
பண்ணும்போது இவர் தானே கண்ட்ரோல் பண்ணணும்.
இவரை விட்டால் அனுமதி வாங்கிட்டு காவல்துறை நிறுத்துச்சுன்னு சொன்னால் இது வேற மாதிரி பிரச்சனையாயிரும்.
சரி, இதுக்கு பின்னாடி சரி விஜயோடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அவர் கதாநாயகன் வரைக்கும் பேசிட்டோம். இதுதான் அவர் தான் சொல்லியிருக்கணும், அவர் தான் முடிவு எடுத்திருக்கணும் எல்லாம். இந்த இடத்துல இந்த சம்பவம் நடந்த உடனே அரசு எடுத்திருக்கிற நடவடிக்கை, ஸ்டாலின் உடனே முதலமைச்சருடைய அந்த விஷயம், செந்தில் பாலாஜி அங்கே இருந்தது, மகேஷ் பொய்யாமொழி இருந்தது, இவங்களுக்கு எடுத்த நடவடிக்கைகளை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு அரசு என்ன செய்யணுமோ அதை அவங்க செஞ்சுருக்காங்க.
அந்த கடமையை பொறுப்பாக செஞ்சுருக்காங்க, அது உரிய நேரத்தில் செஞ்சுருக்காங்க.
அந்த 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 கடமையை அவங்க செஞ்சுருக்காங்க, அது செஞ்சுருக்காங்க.
இப்போ அடுத்த இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து தடுக்கிறதுக்கு அரசு என்ன பண்ணணும், இந்த மாதிரி தலைவர்கள் என்ன பண்ணணும்?
அரசு சரியான முடிவுகளை உடனுக்குடன் எடுக்கக்கூடிய அதிகாரத்தை காவல்துறைக்கு கொடுக்கணும். காவல்துறை வந்து
அந்த இடத்துல தலையிடவே கூடாது எதுலேயும்.
ஒரு இடியாப்ப சிக்கல் இருக்கு.
ம் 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 ம்
ஏன்னா ஒரு அரசியல் தலைவர், சரிங்களா? ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கட்டும், வளர்ந்து வரக்கூடிய தலைவராக இருக்கட்டும், ஒரு தலைவர் அந்த தலைவரினுடைய கூட்டத்தை ரத்து செய்கிறதுக்கும் அந்த கூட்டத்தில் இம்மிடியட்டாக இந்த மாதிரி தொண்டர்கள் வந்து வரம்பு மீறி
நடக்கிறாங்க அப்படின்னு தெரியும்.
நடந்துக்கும் போது கலைக்கிறதுக்கோ யோசிப்பாங்க. அந்த 25,000 பேர் நீங்கள் அசம்பிள் ஆகிறதுக்கு முன்னாடி கலைச்சிருவாங்க காவல்துறை.
அசம்பிள் ஆகிட்டா ஒன்றுமே
அசம்பிள் ஆகிட்டா வந்து பெரிய சிக்கல். நீங்கள் 25,000 பேர் ஒரு இடத்துல திரண்டுக்கு பின்னாடி அந்த இடம் முழுசாக கட்சியோட கண்ட்ரோலில் வந்துடுது. அப்போ வந்து காவல்துறை ஒன்றுமே பண்ண முடியாது.
பண்ண முடியாது. அவங்க ஆயுதத்தை கீழே போட்டு போக வேண்டியது தான்.
சரிங்களா?
அதிகபட்சம் தடியடி நடத்த தான் இந்த பிரச்சனைங்கிறாங்க.
அப்போ நீங்கள் வந்து என்னன்னு கேட்டால், இது வந்து அந்த காவல்துறையும் அரசியல் கட்சியும் அந்த இடத்துல சரியான புரிதலோடு இருக்கணும். இப்போது விஜய் மேலே ஏறினார், காவல்துறை வந்து அந்த இடத்துல இருந்து இங்கே வரைக்கும் என்னை வந்து பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வந்தாங்க, கஷ்டப்பட்டு என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துனாங்க, நன்றின்னு சொன்னார். ஸோ அது எனக்கு பிடிச்சிது. ஏன்னா அவ்வளோ சிரமப்பட்டு அங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இதே புரிதல் வந்து அந்த கட்சிக்கும், எந்த கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் பர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு பின்னாடி காவல்துறையும் அந்த அரசியல் கட்சியும் இணைஞ்சு இயங்கணும் இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அப்போது அவங்களே வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் மாறுதுங்க, இது கொஞ்சம் இப்படி பண்ணிக்கலாம்னு சொல்லி காவல்துறை, ஏன்னா அவங்களுக்கு நிறைய கூட்டங்களை நடத்தி நிறைய கூட்டங்களை கலைச்சு நிறைய கூட்டங்களுக்கு போய் ஒரு எக்ஸ்போஷர் இருக்கும் காவல்துறைக்கு. அப்போ இந்த மாதிரியான கூட்டங்கள் இப்படி வந்துட்டு இருக்கு, என்ன பண்ணலாம் எப்படி பண்ணிக்கலாங்கிறத காவல்துறை வந்து ஆட்சிக்கு ஆட்சியாளர்கள் சொல்கிறது தான் கேட்பாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இவங்க இருக்கிறதுனால இவங்களும் கேட்க முடியாது. அப்போ இந்த இடத்துல வந்து சரியான புரிதல் வேணும் காவல்துறைக்கும் அரசியல் கட்சிகளுக்கும். அதே மாதிரி அரசியல் கட்சிகள் வந்து ஒரு பொதுவான இடத்துல மிகப்பெரிய திரளை கூட்டும்போது அந்த வரக்கூடிய மக்களுக்கான பாதுகாப்பு நம்முடைய கடமைங்கிறத முழுசாக புரிஞ்சுக்கணும். காவல்துறை, அதிகாரிகள், மற்றது இபி, எலக்ட்ரிசிட்டி போர்டு எல்லாமே அடுத்த கட்டம்தான். நம்ம என்ன பண்ண போகிறோம்? அப்போ இபி எலக்ட்ரிசிட்டியா, சரி இந்த இடத்துல வந்து கூட்டம் அதிகமாகுது, என்ன பண்ணலாம்? அந்த இடத்துல மரத்து மேலே ஏறுறான், அப்போ ஏறுற சமயத்தில் நம்ம திடீர்னு கட் பண்ண சொல்லணும்.
கரண்ட் அடிச்சிட்டான்.
இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஒருங்கிணைக்கணும்.
இவ்வளவும் செஞ்சாதான் கொஞ்ச அளவு தடுக்கப்படும். ம்
இல்லை பெரும்பாலும் தடுக்கலாம். இது வரைக்கும் இந்த மாதிரி நடக்கலையே, இப்போ இது வரைக்கும் இந்த மாதிரி நடக்கவே இல்லையே.
ம் ம்
ஸோ இது வந்து நம்ம நினச்சது எங்காவது 1-2 சம்பவங்கள் நடக்கலாம், அதுவே வருத்தத்துக்குரியதாக தான் இருந்துச்சு, நடக்கக்கூடாதுன்னு நம்ம நினச்சோம். இப்போ இதே பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல மேலேருந்து போர்டை தட்டி விட்டு கீழே விழுந்து அந்த போர்டு அப்படியே கீழே விழுகுது, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
அப்போ அந்த போர்டும் இன்னும் கீழே விழுந்துருச்சுன்னா மக்கள் தலையில் விழுந்து அங்கே 4 பேர் இறந்துருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக தான் இருக்குது.
இப்படி அடுத்தடுத்த சம்பவங்கள் இப்படியே நடந்துட்டு இருக்கும்போது இந்த சம்பவங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நீங்கள் இந்த ப்ரோக்ராமை கூட தள்ளி போட்டுடலாம். ரசிகர்கள் வந்து இந்த மாதிரி ரொம்ப அதிகமாக நீங்கள் வந்து ஆர்வத்தில் நீங்கள் மரத்து மேலே ஏறுறீங்க, கம்பத்தில் ஏறுறீங்க, என்னுடைய ப்ரோக்ராமை நான் கேன்சல் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு ஒரு 2 வாரம் தள்ளி போட்டிங்கன்னா இந்த ரசிகர்களுக்கு புத்தி வரும். அப்போது நம்ம மரத்துக்கு மேலே ஏறினோம்னா தலைவர் வரமாட்டாருன்னு முடிவு பண்ணுவான்.
அது மட்டும் இல்லை, இப்போ சனி ஞாயிறில் இந்த நாளில் தான் கூட்டம் போடுறது, ஸ்கூல் லீவில் தான், காலேஜ் லீவில் தான் கூட்டம் போடுறது, அது ஒரு விமர்சனம் ஆகிட்டு இருக்குது இப்போ.
அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிடிச்ச மாதிரி இருப்பாங்க.
ம்.
இப்போது அப்படி நம்ம சொல்ல முடியாதுன்னு வச்சுங்களேன். ஒவ்வொருத்தரும் வந்து நான் சனிக்கிழமை நாள் எல்லாத்துக்கும் லீவு நாள், எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் நான் நினைக்கிறேன்னு கூட சொல்கிறாரு. அது இன்றைக்கி
கூட்டம் சேர்த்துறதுக்காக நினைக்கலாம், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கலாம்.
நீங்கள் கூட்டம் சேர்த்துறதுக்காக அப்படின்னா கூட்டம் சேர்த்துறது தானே அரசியல் கட்சியினுடைய நோக்கம். நீங்கள் கூட்டமே இல்லாமல் வெறும் ரோட்டில் வந்து பேசிட்டு போகணும்னு யார் நினைப்பா? ஸோ அது நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. நீங்கள்
விஜய்க்கு தானாக கூட்டம் இப்படியெல்லாம் பொங்கி வந்தது தான் பிரச்சனை. அப்போ
ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து வரும்போது கூட்டம் இருக்கக்கூடாது, பார்க்கறதுக்கு வர்றதுக்கு.
கூட்டம் வரணும்,
அதை நான் சொல்கிறேன் பாருங்க, 1,00,000 பேர் பார்க்கறதுக்கு விருப்பப்பட்டாலும் வந்து பார்க்கலாம். 1,00,000 பேர் இவரை வந்து இவர் கூட்டக்கூடிய சக்தி இருந்தாலும் கூட்டலாம். நீ 50,000 பேர்த்த வச்சு தான் கூட்டம் நடத்தணும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆளுக்கு தகுந்த மாதிரி தான் வரும், சரியா? அப்போ நம்ம இது தப்புன்னு சொல்ல முடியாது. என்ன பிரச்சனைனா நமக்கு எந்த அளவுக்கு கூட்டம் வருது,
அதை கண்ட்ரோல் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்கா?
அந்த கூட்டம் இந்த இடத்துல வந்துச்சுன்னா இவ்வளவு ஒரு 75% நீங்கள் ஜட்ஜ் பண்ணிட்டீங்கன்னா போதும். இந்த மாதிரி கூட்டம் அதிகமாக வரும்போது, கட்டுக்கடங்காமல் வரும்போது நம்ம வந்து எப்படி இதை தவிர்க்க முடியும்? இப்போ பெரம்பலூரில் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு நம்ம போகாமல் இந்த இடத்த கேன்சல் பண்ணுறது எப்படி? இதே மாதிரி டைம் ஆகி போச்சு.
கேன்சல் பண்ணது.
திருச்சி அரியலூர் போனாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப டைம் ஆகி போச்சு. இதே மாதிரி அந்த இடத்துல போனால் ஏதாவது நடக்கும், கேன்சல் பண்ணியிருக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து நம்ம இந்த மாதிரி சுச்சுவேஷன் வருது, இந்த மாதிரி பிரச்சனை வந்துடும், கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிறத நீங்கள் ஜட்ஜ் பண்ணியிருந்தா நான் கண்டிப்பாக கேன்சல் பண்ணலாம்.
ஓகே, இந்த கூட்டம் கூட்டுறது கூட்டம் அவசியம்தான். கூட்டம் வந்து கூட்டாமல் ஒரு அரசியல் கட்சி நடத்த முடியாது, அரசியல் இயக்கங்கள் நடத்த முடியாது. அதையும் தாண்டி இந்த கூட்டம் எதிர்காலத்தில் இப்படியான உயிர் சேதங்களை எந்த வகையிலையும் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்கள் அனுபவத்திலிருந்து நிறைய விஷயங்களை சொன்னீங்க. இன்னொரு சந்திப்பில் ஒரு நல்ல உரையாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.